பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து போற இடம். நல்லா கட்டுங்க கான்ட்ராக்டர். நல்லா
வந்துட்டாங்க.
ஏன் சார்? கரெக்ட் சார். இதுல கொஞ்சம் இது கம்மியாக போட்டுருக்காங்க சிமெண்ட். இதுல சிமெண்ட் கம்மியாக போட்டுருக்காங்க.
சைட் இன்ஜினியர் எல்லாரையும்
அது மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேங்க. என்னுடைய சொந்த ஊரு, அது மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். சொந்த ஊரா?
இதெல்லாம் ஆரணி ஜாகீர்தார்கள் பயன்படுத்திய
சார், நம்ம எம்எல்ஏ சார்லாம் அப்படியே வந்து நிக்கிற மாதிரி சார்.
ஓகே, ஆரணி ஜாகீர்தார்கள் பயன்படுத்திய போர்வால் சார். போலி உயிரினம் ஆக்குனர் டாக்ஸி டெர்மிஸ்.
எத்தனை இருக்கு மொத்தம்?
இதோ சார், நம்ம கிட்ட 6 இருக்கு சார்.
பாதுகாப்பாக வாங்கி ஒரு பெரிய டேபிள் போட்டு வைங்க.
பிஎஸ்என்ஓட்ட அந்த பிஎஸ்என்ஓட்ட பேசி முக்கியமாக பண்ணிக்கலாம்.
தான் போன மார்ச்லேயே டெண்டர் விட்டு ஒர்க் அவார்டு ஜனவரியில முடிக்க வேண்டிய
AS 25 crores sir.
ஆமாம், அது வந்து பில்லா பாண்ட்.
டோட்டல்
டோட்டல் வந்து 31 crore.
31.
Estimate cost வந்து 31.0.
நல்லா அங்க
ரெண்டே வருஷத்துல கிராக் வந்துடும் சார்.
மேடம், இப்போ அங்கே ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க. ஆஸ் பிரிக் தான்.
ஆமா, அது ஆமா, பட்
ஆஸ் பிரிக்னால எப்படி இருந்த பிரிக்கு அது அந்த இடத்துல போடுறீங்க. இது பார்த்தாலே தெரியல. சொல்லுங்க. இது ஹாஸ்பிட்டலுங்க. இதெல்லாம் பொதுமக்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து போறாங்க. கொஞ்சம் தரமா இல்லை, தரமா கலர் மிக்சிங் கலவையில தரம். கொஞ்ச நாள் கழிச்சுன்னா பிஹெச் அவங்க என்ன செய்வாங்க, டாக்டர்ஸ் வெளியே இருக்கிற எல்லாம் லீக்கேஜ் ஆகும், விழுவோம். எல்லாம் போய்
உங்க இவங்களே WHV போய் கொடுக்குறாங்களா? கேன்சர் ஸ்கிரீனிங் பண்றீங்களா? NCD staff nurse யாரு இருக்கிறாங்க? இந்த மாசம் எத்தனை பேருக்கு இந்த கேன்சர் பேஷண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்களா? வர சொல்லுங்க.
இன்சார்ஜ் யாரு? வார்டு நீங்க தானே?
தங்கி இருக்கிறாங்களா யாராவது?
ஏதோ ஒன்று திறந்து காட்டு. யாரும் இல்லாதவங்க காற்று கிடையாது அதுக்கெல்லாம்.
இல்லை, காற்று கொடுத்துருக்காங்க. காற்று இருக்கு, டேபிள் இருக்கு.
ஸ்டூடெண்ட் குரூப் யாராவது இருக்காங்களா?
இந்த சைடு இல்லை சார், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அந்த சைடு இருக்காங்க.
எவ்வளவு மாணவியர் இங்க தங்கி இருக்கிறாங்க?
யாரு ஒப்பந்ததாரர்? யாரு பேர் என்ன? விவசாயத்துக்கு நான் கலெக்டர் சொல்லி இந்த டிஸ்ட்ரிக்ட்ல பிளாக் பண்ணுவாப்பா.
பிளாக் லிஸ்ட் தான் பண்ணணும் சார்.
பிளாக் லிஸ்ட் தான் பண்ணணும்.
இந்த மாதிரி இவ்வளவு மோசமான கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்தா அரசாங்க பணம் இவ்வளவு
எவ்வளவு மோசமா கட்டிருக்கிறாரு எப்படி சார்? நான் கை வச்ச பழவெல்லாம் கொட்டுது.
இது இல்ல, இது பில்டிங் கிராக்கே இல்லை, இது புவர் குவாலிட்டி.
இதுல பில்டிங் கிராக்லாம் இல்ல பாருங்க. குவாலிட்டி கலெக்டர் சொல்றது.
ஏப்பா ஜஸ்டிஃபை பண்ணாதீங்க.
இந்தியா
கிராக் ஆகக்கூடாதுல்ல.
நீங்க கூட
மீதி பண்ணி எத்தனை மாதம் முடிப்பீங்க?
30/6ல முடிச்சிடலாம் சார்.
திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் மனு கொடுத்து
சார் கொஞ்சம் சார். சார் இங்க பாருங்க சார். கலெக்டருங்க வாங்க.
ஆமா நீங்க
கொடுத்தா
சார் நீங்க பின்னாங்க அவர் மட்டும் ஆமாம்.
திருவள்ளுவர் பல்கலை ஊழலில் திளைக்கிறது, அரசுக்கு எதிராகவே செயல்படுது.
தில்லு முழு புத்தகமா போட்டீங்களா?
அது வந்து எல்லா அமைச்சர்களுக்கும் நாங்கள் அனுப்பியிருக்கோம். உங்களை நேராக பார்க்கறதுக்கு நீங்கள் மதிக்கிறீங்க, நீங்கள் மதிச்சு
வாங்க, நீங்க தனியாக விடுங்க, வாங்க. கும்பல.
நீங்கள் தயவுசெய்து தலையிட்டு நீங்கள் வந்து ஆட்சிக்குழு உறுப்பினராக ஆமாம் இருந்தேன்
ஏற்கனவே இருந்தா அம்மா என்ன வேணும்? ஓய்வூதியமா?
சரி.
சார், வழி விடுங்க.
இந்த உறுதிமொழிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டனவா என்பதை கண்காணிக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான குழு. அந்த குழுவினுடைய தலைவராக செயல்பட இருக்கிற நம்முடைய தலைவர் அவர்கள் சட்டமன்றத்தில் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை மிகவும் கண்ணும் கருத்தோடு மிகுந்த இயல்பா மாண்புமை பொருந்திய தமிழகத்தின் சட்டப்பேரவையினுடைய உறுதிமொழி குழு ஆய்வு கூட்டத்திற்கு இருக்கிறோம். உறுதிமொழி குழு என்பது நம்முடைய ஒவ்வொரு சட்டமன்றத்திலே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும்
தலைவர் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகின்ற போது குறிப்பிட்டது போல அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது, எதிரானது. அவர்களை அவமதிப்பதாக கருதி அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கையை குழு எடுக்கும். அந்த வகையில் சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள். நன்றி. 23.
தொடர்ந்து
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, முன்னாடி பாரு.
நிறுவனங்கள் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. திரு சக்கரவர்த்தி அவர்களுக்கு 3,50,000 மதிப்பில் நலத்திட்ட உதவிகள். அவரைத் தொடர்ந்து திரு ரமேஷ் அவர்களுக்கு 1,02,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திரு ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு ரூபாய் 75,000 மதிப்பிலான
ஐயா கூட ஆள் இருக்காங்களா?
Sir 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 camera sir.
Sir அப்படியே இருங்க. எவ்வளவு வருதுங்க?
சார் 77,700.
நல்லா பிடிச்சிங்க ஐயா. பிடிச்சிங்க, நீங்க வாங்க. அவர் அனுப்புங்க பத்திரிக்கை.
தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
Sir நேரா பாருங்க சார்.
சார் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க சார்.
ஆ சரி.
லாஸ்ட்ல இருக்கிறாங்க அண்ணா, பாபுண்ணா லாஸ்ட்ல இருக்கிறாரு.
ஓகே.
அப்படியே இருங்க sir. Wait sir. Sir sir
Sir sir
அவர் மூஞ்சி மறையுது.
sir நேரா சார்.
ஓகே.